Hi friends, welcome to learn Tamil with Nandini. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சுவாரஸ்யமான தமிழ் விடுகதைகள் தான் பார்க்க போகிறோம். இந்த விடுகதைகள்லாம் கண்டுபிடிக்க உங்களுக்கு பத்து வினாடிகள் கொடுக்கப்படும். அந்த பத்து வினாடிகளுக்குள்ளே நீங்கள் விடையை கண்டுபிடிச்சிடணும். இதுதான் அந்த விளையாட்டு. இது தவிர இன்னும் தமிழ் சம்மந்தப்பட்ட நிறைய சுவாரஸ்யமான பழமொழிகள், விடுகதைகள், அறிவு சார்ந்த பொது அறிவு வினாக்கள் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துட்டே இருக்க போகுது. அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விடுகதை, கண்ணிற்கு கருப்பழகி நாவிற்கு இனிப்பழகி, அவள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் கரும்பு. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். கருப்பு தட்டு வெள்ளை குதிரை, ஒருவன் ஏறுவான் ஒருவன் இறங்குவான், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தோசை. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். கருத்த பாறைக்கு வெளுத்த வேர், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் யானை தந்தம். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். மூடிய குகைக்குள்ளே செம்பவளம் முத்துக்கள், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மாதுளம் பழம். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். பூவில் பிறக்கும் நாவில் சுவைக்கும், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தேன். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். பூவும் பூக்கும் காயும் காய்க்கும், பூவை இருக்க பூக்கொம்பில்லை, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் நெற்பயிர். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். பையில் அது இருந்தால் வேறு எதுவும் அங்கிருக்காது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கிளிசல். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். போட போட திங்கும் பெத்த கிடா, அது என்ன?
இந்த விடுகதைக்கான பதில் திரிகை. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். பொழுது போனால் பூந்தோட்டம், விடிந்து பார்த்தால் வெறுந்தோட்டம், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வானம். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். போகும்போது கிழவி, வரும்போது குமரி, அவள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் தோல்பரி. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். கண்ணால் காண்பது அரிது, கருணையை உணர்வது எளிது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கடவுள். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். முற்றத்திலே நடக்கும், மூலையிலே படுக்கும், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் விளக்குமாறு. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். மாறு இல்லாமல் ஆமை கெட்டது, ஆமை இல்லாமல் சீமை கெட்டது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வேளாண்மை. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். முகம் பார்த்து வளரும், முடிவில்லாமல் தொடரும், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் சொந்தம். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். மூன்று போலீஸ்காரனுக்கு ஒரே தொப்பி, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் பணம் பழம். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். கால்கள் இல்லை ஆனால் சுற்றுவான், அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் மின்விசிறி. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். மூன்று தம்படியில் வீடு நிறையும், அது என்ன?
இந்த விடுகதைக்கான பதில் விளக்கு. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். முத்து முத்தாய் தோரணம் தரையில் விழுந்து ஓடும், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மழை. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். முயல் புகாத காடு என்ன காடு? இந்த விடுகதைக்கான பதில் முக்காடு. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்த்துடலாம். முதுகிலே மூட்டை சுமந்து மூன்று மணிக்கு முழம் போவாள், அவள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் நத்தை. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். வயிறெல்லாம் பல், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் கருக்கரிவாள். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். முத்துக்கு உவமை, சொல்லுக்கு உரிமை, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் பல். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். மேகத்தின் பிள்ளை அது, தாகத்தின் நண்பன் அது, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மழை. இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்க போகிறோம். மேனி எல்லாம் கண்கள் மிக உண்டு, அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் நார்க்கட்டில். இப்போ நம்ம அடுத்த விடுகதை பார்க்கலாம். தன்னைத்தானே பலி கொடுப்பான், மற்றவர்களுக்கு ஒளி கொடுப்பான், அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மெழுகுவர்த்தி. இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான இருபத்தைந்து தமிழ் விடுகதைகள் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் இதை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம வீடியோக்கு லைக் கொடுக்கறது மூலமாக தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி இன்னும் தமிழ் சம்மந்தப்பட்ட நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் பழமொழிகள், விடுகதைகள், நிறைய வார்த்தை விளையாட்டுக்கள் மற்றும் பொது அறிவு வினாக்களும் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துட்டே இருக்க போகுது. அதெல்லாம் நீங்கள் தவறாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். யாரெல்லாம் இந்த விடுகதைகளை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோக்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான வீடியோவோட பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.